ஷீலா, நீ எப்படி இருக்கணும், யார் கூட வாழணும்னு எனக்கு தெரியும்.
அண்ணா, நான் விஜயன
மறந்துரு. அவன் நம்ம அந்தஸ்துக்கு சரியில்லாதவம்மா.
இந்த அந்தஸ்து நமக்கு இடையில வந்தது தானே.
வந்த அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாத்திக்கிறதா புத்திசாலித்தனம். ஷீலா, இனிமேலாவது நீ புத்திசாலியா நடந்துக்குவே நான் நம்புறேன்.
உஷா, நீ SRK பத்தி என்னம்மா நினைக்கிற?
அவரு ரொம்ப நல்லவருப்பா.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.
என்னடா
பழமொழி.
உன்னை SRK கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற முடிவுல இருக்கம்மா. நீ என்னடா நினைக்கிற?
இது சரியில்லை.
உன்னை போய் கேட்டேன் பாரு, நான் தான் சரியில்லை.
That's correct.
உத வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இரு இரு.
முதலாளி,
நீ வருவேன்னு நான் எதிர்பார்த்தேன்.
என்ன தம்பி?
ஒண்ணும் இல்லை முதலாளி, இது உங்க குடும்ப விஷயம், நான் தலையிடக்கூடாதுன்னு.
நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன்.
முதலாளி, SRK பத்தி பலர் பல விதமா பேசிக்கிறாங்க. பணத்துக்காக ஒரு கொலையை பண்ணிட்டு பட்டணத்துல இருந்து ஓடி வந்துட்டாருன்னு சொல்றாங்க.
சொல்றாங்களா? சொல்றியா?
டேய் சும்மாடா. இந்தாப்பா, இனிமே இந்த மாதிரி பேச்செல்லாம் இங்க வச்சுக்காத.
முதலாளி, ஏதோ காதுல விழுந்தது சொன்னேன்.
இத பாரு, ஒருத்தங்கிட்ட 4 காசு இருந்தா 4 பேர் 4 விதமா பேசத்தான் செய்வாங்க. இது சகஜம். உங்க எல்லாரையும் விட SRK பத்தி எனக்கு நல்லா தெரியும். போய் வேலை கவனி. போ. கொஞ்சம் இடம் கொடுத்தா இந்த பசங்க எல்லாம்.
Good morning sir.
Array வாங்க மிஸ்டர் SRK, உட்காருங்க.
Thank you.
என்ன உங்களை பத்தி ஒரே ரிப்போர்ட்டா வந்துகிட்டு இருக்கு?
ரிப்போர்ட்டா?
ஆமா, ஒரு கொலையை பண்ணிட்டு மெட்ராஸ்ல இருந்து ஓடி வந்துட்டீங்களாமே.
ஓ, <laughs> நல்ல ஜோக்.
ஓ,
என்னடா?
நல்ல joke. Hello, just minute uncle, உங்களுக்கு ஃபோன்.
SRK இருக்காரா?
ஹலோ, wrong number.
கொலகார பாவி
ஒருத்தர் கொஞ்சம் வசதி வந்தா போதும், அவன் கொள்ளடிச்சான், கொலை செஞ்சான், கள்ள நோட்டு அடிச்சான்னு எதை வேணாலும் சொல்லுவாங்க.
சண்டாளா,
அங்கிள், உங்களை தான்.
ஓ, yes, okay here.
எத்தனை நாளைக்கு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்க போற?
Oh Lawrence, எப்ப வந்தீங்க சிங்கப்பூர்ல இருந்து?
கதையை முடிக்கிறதுக்கு நேத்து தான் வந்தேன்.
ஓ லவ்லி. இந்த பாருங்க, நாளைக்கு நம்ம வீட்டுல உங்களுக்கு ஒரு பார்ட்டி வச்சிருக்கேன், நிச்சயமா வரணும். முன்ன மாதிரி ஏமாத்திரக்கூடாது.
பார்ட்டியா வைக்கிற நீ வந்து பாத்துக்கிறேன் உன்னை.
<laughs> Really are funny. நாளைக்கு நிச்சயமா பார்க்கலாம். Thank you, thank you. Lawrence, my close friend.
அடாடா, நம்ம லாரன்ஸ்.
உனக்கு தெரியுமா?
ஓ ஓ, தெரியாது, யாருக்குமே தெரியாது.
என்னடா உளர்ற?
துப்பறியன் கதையெல்லாம் படிக்கிறான்ல பையன், அதனாலதான்.
இது சரியில்லை.
மொத்தத்துல நீ சரியில்லை. என்ன மிஸ்டர் SRK, போன வருஷம் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டீங்களா?
அது விஷயமா ஆடிட்டர் உங்களை வந்து பாக்குறேன்னு சொல்லிருக்காரு.
Good good.
யார் நீங்க?
மிஸ்டர் SRK இருக்காருங்களா?
உங்க பேர் என்ன?
அமிர்தலிங்கம்.
கொஞ்சம் இருங்க.
Thank you.
Sir, உங்களை தேடி யாரோ அமிர்தலிங்கன்னு வந்திருக்காரு.
அமிர்தலிங்கம்மா? வரச்சல வரச்சல. மிஸ்டர் அமிர்தலிங்கம் இருக்காரு, சிங்கப்பூர்ல பெரிய பிசினஸ் மேக்னெட். அங்கதான் எனக்கு அவர் பழக்கம். ஒரு டீ எஸ்டேட் போகணும் எனக்கு எழுதியிருந்தாரு. ஒருவேளை அது விஷயமா தான் வந்திருக்காரு போல் இருக்கு.
Hello mister SRK.
Hello mister Amirthalingam, meet mister Kandaswamy, my partner, his son Ravi.
Aha, hello.
உட்காருங்க.
Welcome, please sit down.
Thank you. Then mister SRK, உங்களுக்கு எத்தனை பிரதர்ஸ்?
எனக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, ஒரே சிஸ்டர் தான். உங்களுக்கு தான் தெரியுமே.
ஆச்சரியமா இருக்கே. நேத்து இங்க வரதுக்காக மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வந்தப்போ உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்த்தேன். ஒரு சின்ன வித்தியாசம், இந்த தாடி இல்ல, கண்ணாடி இல்ல.
என்னது, என்ன மாதிரி இன்னொரு ஆளா? வேடிக்கையா இருக்கே.
இவர் அவராகவும் இருக்கலாம், அவர் இவராகவும் இருக்கலாம்.
தம்பி என்ன சொல்லுது?
உலகமே ஒரு நாடக மேடை, ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்கார்.
பிரில்லியன் பாய். நான் கேளுங்க, அவனை நீங்க தான் நினைச்சு அவன் பக்கத்துல போய் ஹலோ மிஸ்டர் SRK, எப்ப மெட்ராஸ் வந்தீங்கன்னு சொல்லி தோல்ல கை போட்டேன். அவன் நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டீங்க, நீங்க தேடுற ஆள் நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டேன்.
ஏன் சார் ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியுமா?
ஏன் முடியாது? உலகத்துல ஒரே உருவத்துல 7 பேர் இருக்காங்கன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்களே.
ஆமாமா, இதெல்லாம் கடவுளோட விளையாட்டு.
ஆமாமா, ஆட்டி வைக்கிறது அவன், ஆடுறது நாம, இல்லையா அமிர்தலிங்க சார்?
இது சரியில்லை. நீங்க சாப்பிடுங்க சார்.
Thank you.
வணக்கம் வணக்கம், புதுமை கவிதை ரசிக்கலாம். நான் கண்ணிமைக்கும் காலத்துக்குள் கை நொடிக்கும் நேரத்துக்குள் பாடல் ஒரு கோடி சொல்லுவேன். என் பாட்டில் இந்த நாட்டை வெல்லுவேன். வணக்கம் வணக்கம், புதுமை கவிதை ரசிக்கலாம். நான் கண்ணிமைக்கும் காலத்துக்குள் கை நொடிக்கும் நேரத்துக்குள் பாடல் ஒரு கோடி சொல்லுவேன். என் பாட்டில் இந்த நாட்டை வெல்லுவேன்.
உலக அரங்கிலே மேடையிட்டு பெரிய மனிதன் போல் வேடமிட்டு நடிக்கும் கூட்டம் ஆடும் ஆட்டம் இனியும் செல்லாதிங்கே. சில நாளாகும் புனல் தீயாகும், அன்று நீ எங்கே அடப்பா இங்கே. வணக்கம் வணக்கம், புதுமை கவிதை ரசிக்கலாம். நான் கண்ணிமைக்கும் காலத்துக்குள் கை நொடிக்கும் நேரத்துக்குள் பாடல் ஒரு கோடி சொல்லுவேன். என் பாட்டில் இந்த நாட்டை வெல்லுவேன். உழைக்கும் கரங்களை கட்டி வைப்பார், உரிமை பொருள்களை தட்டிச் செல்வார். உதட்டில் தர்மம் மனத்தில் மர்மம், என்ன நியாயங்களோ இனி பார்ப்போமே, பதில் கேட்போமே, இங்கு வாருங்கள். வணக்கம் வணக்கம். இரவில் சுதந்திரம் வாங்கிக் கொண்டோம், பகலில் அனைவரும் தூங்கிவிட்டோம். உறங்கும் நேரம் திருடர் கூட்டம் உலகை ஆட்கொண்டது. இந்த தூக்கங்கள் மன ஏக்கங்கள் இனி மாறட்டும், ஒளி காணட்டும். வணக்கம் வணக்கம், புதுமை கவிதை ரசிக்கலாம். நான் கண்ணிமைக்கும் காலத்துக்குள் கை நொடிக்கும் நேரத்துக்குள் பாடல் ஒரு கோடி சொல்லுவேன். என் பாட்டில் இந்த நாட்டை வல்லுவேன்.
சார், ஸ்டேஜுக்கு போலாமா?
இந்த பாராட்டு விழாவிற்கு நமது மதிப்பிற்குரிய முதலாளி அவர்களை தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எனது அருமை தொழிலாளர் நண்பர்களே, வணக்கம். எனது நண்பரும் எனது பார்ட்னருமான திரு SRK அவர்களுக்கு நீங்கள் பாராட்டு விழா நடத்துவது குறித்து நான் பெருமைப்படுகிறேன். உங்களது நலனில் அவருக்கு எத்தனை அக்கறை உண்டோ அத்தனை அக்கறை அவரது நலனில் எனக்குண்டு. ஆகவே அவர் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து நமக்கெல்லாம் தொண்டு புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஐயப்பனை வேண்டிக் கொண்டு என் நெஞ்சில் கிடக்கும் இந்த மாலையை அவருக்கு பரிசாக அளிக்கிறேன்.
இந்த பாராட்டுக்கும் பரிசுக்கும் நான் கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். நீங்களும் என் பார்ட்னரும் என் பேர்ல வச்சிருக்க நம்பிக்கைக்கு நான் தலை வணங்குறேன். உங்க நம்பிக்கை வீணாகாதபடி நான் பாடுபடுவேன் உறுதியளிக்கிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்து தொழிலாளர்களாகிய உங்கள் சார்பாக இந்த அன்பு சின்னத்தை திரு SRK அவர்களுக்கு பரிசாக அளிக்கிறேன்.
இன்னொருத்தன் கையால அவன் உயிர் போயிடக்கூடாதுன்னு தான் நான் காப்பாத்தினேன்.
கொன்னுடு. நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு என்ன செஞ்சாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
உங்க திட்டம் எனக்கு ஒத்து வராது, என்னை விட்டுடுங்கன்னு எவ்வளவு கெஞ்சினேன், கேட்டீங்களா? என் மனைவியை அநியாயமா கொன்னுட்டீங்களே.
விஜய், பணத்துக்காக பெத்த அப்பாவே பிளாக்மெயில் பண்ண, அதுக்கு ஒண்ணு ஒரு கருவியா மட்டும்தான் பயன்படுத்த நினைச்சேன். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு சங்கர் உன் மனைவியை கொலை செஞ்சுட்டான். அது மட்டும் இல்ல, அவன் என்னையும் ஏமாத்திட்டான். அந்த ஆத்திரத்துலதான் அவனை ஷூட் பண்ண.
அப்ப சங்கர் தான் SRKன்னு சொல்றியா?
ஆமா, அதை நான் நிரூபிக்கிறேன்.